Guys, welcome to my channel cube crazy. இன்றைக்கான நம்ம வீடியோவில் வந்து இதுக்கு முன்னாடி நான் 2 பார்ட்ஸ் போட்டிருக்கிறேன். எப்படி கியூபோட ஃபஸ்ட் லேயர் சால்வ் பண்ணணும், மிடில் லேயர் சால்வ் பண்ணணும். ஆனால் வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் எல்லோ சைடு எப்படி சால்வ் பண்ணணும்னு சொல்லி கொடுக்கல. ஏன்னா இப்போ எல்லோ சைடு நம்ம சால்வ் பண்ணணுன்னா நம்மளுக்கு வந்து நிறைய ஆல்கரிதம்ஸ் வரும். இப்போ ஆல்கரிதம்ஸ் வருதுன்னா அது எப்படி படிக்கணும்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஆல்கரிதம்னா அது ஒன்றும் இல்லை. இப்போது நீங்கள் பார்க்கலாம், are you அப்படியெல்லாம் இருக்கும். இப்போது ஆர்னா என்ன அர்த்தம், ஆர்னா நம்ம எந்த சைடு திருப்பணும், யூனா எந்த சைடு திருப்பணும், அந்த மாதிரி நிறைய இருக்குது. அது வந்து இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். Okay, let's get into the video. Okay guys, இப்போ வந்து ஒரு ஒரு லெட்டருக்கு வந்து ஒவ்வொரு மீனிங் இருக்குது. இப்போ பேசிக்ஸ் வந்து யூனா இப்போ நம்ம கியூப் இருக்குது, டாப் ஃபேஸ். யூனா இது நம்ம எப்படி பிரித்து போனால் up face, right face, left face, down face, இந்த மாதிரி பிரித்து போனால் நாலுத்தையும். இப்போ அப்புனா யூன்னு சிம்பிள் போட்டிருப்பாங்க, உங்களுக்கு இங்கே ஸ்க்ரீனில் தெரியும். யூனா வந்து இந்த அப் ஃபேஸை லெஃப்ட் சைடு திருப்பணும். இதே வந்து ஆறுனா இந்த ரைட் சைடை மேலே திருப்பணும். இப்போ லெஃப்ட்டுனா வந்து இதை கீழே திருப்பணும். டவுன்னா ரைட் சைடு. இது நம்ம ஈஸியாக ரிமெம்பர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேலே அப்புனா யூக்கு வந்து லெஃப்ட் சைடு திருப்புறோம். இப்போ அப்போட ஆப்போசிட் டவுன், டவுனுக்கு நம்ம ரைட் திருப்புவோம். இப்போ ரைட்டுக்கு வந்து நம்ம மேலே திருப்புறோம். ரைட்டோட ஆப்போசிட் லெஃப்ட்டு, லெஃப்ட்டு வந்து கீழே திருப்புறோம். இதுதான் வந்து பேசிக். இதே வந்து இப்போ யூனா யூ போட்டு மேலே ஒரு அப்பாஸ்ட்ரஃபி இருக்கும், உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். இந்த மாதிரி இந்த லெட்டர்ஸ் போட்டு அப்பாஸ்ட்ரஃபி மேலே இருக்கும். இது நம்ம எப்படி படிக்கணும்னா, இப்போ யூ போட்டு அப்பாஸ்ட்ரஃபி இருக்குன்னா you prime, அந்த அப்பாஸ்ட்ரஃபியை நம்ம ப்ரைம்னு படிக்கணும். இப்போ நான் வந்து ப்ரைம்னா வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம எப்படி ஆன்டனம்ஸ்ன்னு சொல்கிறோம், இப்போ மேலேனா அதோட ஆப்போசிட் கீழே. இப்போது யூ அந்த சிம்பிளுக்கு நம்ம லெஃப்ட் திருப்புறோம். இதே யூ ப்ரைம்னா யூனா நார்மலாக லெஃப்ட்டு திருப்போம் இப்படி. இதே யூ ப்ரைம்னா ரைட் திருப்புவோம். இப்போ ஆர்னா எப்பயும் போல் மேலே திருப்புவோம், ஆர் ப்ரைமுக்கு கீழே. லெஃப்ட் அதே தான், லெஃப்ட்டுனா எல்லுனா கீழே, எல் ப்ரைம்னா மேலே. இப்போ டினா நார்மல் ரைட் சைடு, டி ப்ரைம்னா லெஃப்ட் சைடு. இப்போ நம்ம வந்து பேசிக் வந்து லெட்டர்ஸ் வந்து என்ன குறிக்குது, எந்த சைடு திரும்பணும், ப்ரைம்னா எந்த சைடு குறிக்குது. இப்போ நீங்கள் வந்து லெட்டர்ஸ் கூட நம்பர்ஸும் சில டைம் வரும்.
ஆர் வந்து இப்போ ஆர்னா வெறும் ஆர்னா ஒரு டர்ன் பண்ணுவோம் மேலே. இதே ஆர் டூன்னு போட்டிருக்கும் பக்கத்தில். அப்போது ஆர் வந்து 1 2 டைம்ஸ் திருப்பணும். திரும்பி ஆர் டூன்னு போட்டிருந்துச்சுன்னா 1 2. இது வந்து எத்தனை டைம் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ யூ ஃபோர்னா 1 2 3 4. இதுதான் வந்து இந்த நம்பர் வந்து எத்தனை டைம்ஸ் நீங்கள் ரிப்பீட் பண்ணணும். இப்போ ஆர் இருக்குன்னா அது ஆர் இன்ட்டு ஃபோருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர் நார்மல் 1 டைம். இப்போ 1 இன்ட்டு 4 4, அதனால ஆர் 1 2 3 4, அவ்வளோதான். இப்போ இந்த நம்பர் வந்து எத்தனை டைம் நம்ம அதே மூவை ரிப்பீட் பண்ணோம். இப்போ நம்ம ஒரு பேசிக் ரீகேப் பண்ணிக்கலாம். வெறும் லெட்டர்னால் அதுக்கு ஒரு டைரக்ஷன் இருக்குது. இப்போ அந்த அப்பாஸ்ட்ரஃபி போட்ட லெட்டர்னால் வந்து நார்மல் டைரக்ஷனோட ஆப்போசிட் டைரக்ஷன். இப்போ அந்த நம்பர் வந்து எத்தனை டைம் நம்ம அந்த ஒரு ஆக்ஷனை வந்து ரிப்பீட் பண்ணோம். இதெல்லாம் வந்து பேசிக் சைட்ஸு. சிலது வந்து அவ்வளோக்கா நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அது வந்து இப்போ க்யூப்பை நம்ம வந்து இப்படி பிரித்தோம். இப்போ நம்ம வந்து இப்படி பிரிக்க போகிறோம். இது வந்து ஃப்ரண்ட்டு, இப்படி திருப்பணும். இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு. இப்போ நடுவில் நம்ம ஆர்னா இது திருப்புறோம், எல்லுனா இதை எல்லுனா இப்படி திருப்புவோம். இதே எம்னா மேலே. இந்த 3 இது தெரியுதா? எம்னா இது, இதான் எம், எம் ப்ரைம்னா கீழே. இப்போ எஃப்ங்கிறது, எஃப்னா இப்போ நம்ம கிளாக் ஞாபகம் வச்சுக்கலாம். இதுக்கு இந்த ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து கிளாக். இப்போ கிளாக் எப்பவுமே நார்மலாக ரைட் சைடு சுற்றும். எஃப்னா இது, இது F prime anti clock wise ஞாபகம் வச்சுக்கணும் இந்த சைடு. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டுக்கு வந்து இந்த சைடு கொடுத்துருக்கோம் நார்மலு. ஃப்ரண்ட்டோட ஆப்போசிட் பேக்கு. நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? இப்போ ரைட்டு மேலேனா அது ஆப்போசிட் லெஃப்ட்னால கீழே. இப்போ நார்மல் எஃப் ரைட் சைடு திருப்புறோன்னா இப்போ நார்மல் பேக் வந்து லெஃப்ட் சைடு, பி ப்ரைம் அதான் பேக் ப்ரைம், அது வந்து இப்படி. இதுக்கும் அதே தான். இப்போ எஃப் டூனா 1 2, இதே திரும்பி எஃப் டூனா 1 2 பேக்கு, பி, இதே பி த்ரீனா 1 2 3. இதுதான் வந்து என்னென்ன சிம்பிள்ஸ் வந்து என்ன குறிக்குதுன்னு இன்னைக்கு பார்த்துருக்கோம். இதுதான் cube notations வாங்க. cube நொட்டேஷன்ஸ்க்கு ரொட்டேஷன்ஸ் அந்த மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த பேசிக் இது அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து இப்போது ஃபஸ்ட்டு 2 லேயர் சால்வ் பண்ணியிருக்கிறோம்ல, ஃபஸ்ட்டு 2 லேயர்ஸில் வந்து நம்மளுக்கு அவ்வளோக்கா இந்த ஆல்கரிதம் தேவைப்படாது. அது நம்ம பீஸ் பார்த்தே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் இந்த லாஸ்ட் லேயர் வந்துட்டிங்கன்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 3 to 4 algorithms வச்சு ஞாபகம் வச்சுக்கணும். ஆனால் அந்த ஆல்கரிதம்ஸில் நிறைய ஆல்கரிதம்ஸ் ரிப்பீட்டடாக வரும். இப்போது ஒரு ஆல்கரிதம் இருக்குது, அந்த ஆல்கரிதம் வந்து உங்களுக்கு 2 to 3 times அந்த மாதிரி ரிப்பீட் பண்ணுற மாதிரி வரும். இப்போ நம்ம இந்த cube notations கற்றுக்கிட்டோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி வந்து லாஸ்ட் லேயர் சால்வ் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். Okay guys, thank you. Don't forget to like and subscribe.